Welcome to shenbas creativity. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி peerkangai gravy. இந்த கிரேவி சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க இப்போ கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பீர்க்கங்காயை நம்ம பச்சையாகவே சாப்பிட்லாம். பீர்க்கங்காயில் vitamin A, vitamin C, iron, magnesium, riboflavin, thiamine போன்ற சத்துக்கள் அடங்கி இருக்கு. பீர்க்கங்காயோட தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிடுங்க. சின்ன சின்ன பீசஸாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கப் தேங்காய் பூவை ஒரு பேனில் போட்டு செவக்க வதக்கிக்கிங்க. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பீர்க்கங்காயை அவங்களோட டயட்டில் சேலடாக நல்லா சேர்க்கலாம். தேங்காய் பூ செவக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. தேங்காய் பூவை மிக்சி ஜாரில் போட்டு ஒரு அடி அடிச்சிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கோங்க. பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். கடுகு உளுந்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு பொரியட்டும். கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை இதோட ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். பத்து வெங்காயம் சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். ஒரு பச்சை மிளகாயை கீறி போட்டுக்கோங்க. தக்காளி ஒன்று கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் தக்காளி ஓரளவுக்கு வதங்கின பிறகு கட் பண்ணி வச்சுருக்க பீர்க்கங்காயை இதோட சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. சாம்பார் பொடி ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். அடுப்பு சிம்மில் இருக்கட்டும். இப்போ இதில் ஒரு கப் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. பீர்க்கங்காயை பத்து நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. காயும் நல்லா வெந்துருச்சு. மசாலாவோட பச்சை வாசனையும் நல்லா போயிடுச்சு. இப்போ இதில் அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதை சேர்த்துக்கோங்க. தண்ணி கொஞ்சம் அலசி ஊற்றிக்கோங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். தேங்காய் பால் ஆட் பண்ண பிறகு குழம்பு நம்ம ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது, தெரிஞ்சிரும். அதனால் சூடேற ஆரம்பிக்கும் போதே நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். உப்பு உரப்பு ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு பத்தாட்டி ஆட் பண்ணிக்கோங்க. peerkangai gravy அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.